வணக்கம் சிவயோகிஸ், நான் உங்கள் ரஞ்சனி. பல கோடி பேர்கள் இருக்கிற உலகத்தில் சிவபெருமான் மேலே அன்பு செலுத்துகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவருடைய பக்திக்கு எட்டி ரொம்ப அழகாக அவரை பூஜை செய்கிறவங்க நிறைய பேர் இருந்தாலும் சிவபெருமானுடைய மனதில் என்றும் நிலைத்திருக்கிற இந்த 63 நாயன்மார்கள் யார், ஏன் இவர்களுக்கு இவ்வளவு சிறப்பு அப்படின்றத பற்றி தான் நம்ம பதிவில் பார்த்துட்ருக்கோம். யோசிச்சு பாருங்களேன், அறிவாலாலேயே தன் தலையை கொய்ய முற்பட்டிருக்காராம் ஒருத்தர் சிவன் மேலே கொண்ட பக்தினால. அப்படி என்ன அவர் பண்ணாருன்றதை வாங்க நம்ம பதிவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க போகலாம். சோழ மண்டலத்தில் கணமங்கலம் அப்படின்ற ஊரில் பிறந்தவர் தாங்க இந்த அரிவாட்டிய நாயனார். இவர் என்ன பண்ணுவாருங்களாம், தன்னுடைய வயலில் நிறைய விளைச்சல் போட்டிருப்பாருங்களாம். அந்த விளைச்சலில் ஒரு இடத்துல மட்டும் செந்நெல் மட்டும் விளைச்சல் போட்டிருப்பாரு. இந்த செந்நெல் அந்த நிலத்துல எவ்வளவு செந்நெல் வளர்ந்தாலும் அவ்வளவு செந்நெல்லையும் கீரை கட்டையும் மாவடுவையும் சிவபெருமானுக்கு அன்றாடம் படைத்து வந்து ஒரு தொண்டா செஞ்சுட்டு வந்தாருங்க. சிவபெருமான் பத்தி தான் தெரியும் இல்லையா, நமக்கு யாராவது ஒன்று செஞ்சாங்கன்னா அதை சோதிச்சு பார்க்கறதுல மகா புருஷர் அவர் தானே. அதே மாதிரி இவரை சோதிக்க விரும்பின நம்ம சிவபெருமான் என்ன பண்ணாருங்களா, அவருடைய நிலத்துல எல்லா விளைச்சலையும் நிறுத்திவிட்டு வெறும் செந்நெல் மட்டும் வளர்ற மாதிரி பண்ணாருங்களாம். இந்த மாதிரி பண்ண உடனே நம்மளாம் என்ன பண்ணுவோம், அந்த செந்நெல்ல நம்ம பாதி எடுத்துட்டு சிவபெருமானுக்கு மீதி கொடுப்போம், மிஞ்சி போனால் சிவபெருமானுக்கு முதல்ல படைப்போம், அவ்வளோதானே. ஆனால் இந்த அரிவாட்டிய நாயனார் அதை பண்ணலைங்க. அவர் என்ன பண்ணாரு தெரியுங்களா, அந்த வளர்ந்த செந்நெல் முழுக்க என்னுடைய சிவபெருமானுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த செந்நெல்லையும் சிவபெருமானுக்கே படைத்து தன்னுடைய மனைவியும் தானும் வீட்டு பின்னாடி வளர்ற இந்த கீரை செடி கொடி அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் சமைச்சு சாப்பிட்டு தன்னுடைய வாழ்நாளை கடத்தி வந்தாருங்களாம். இப்படி பண்ண சிவந்த நாயனாரை இன்னும் சோதிக்க வேண்டிய சிவபெருமான் என்ன பண்ணாரு தெரியுங்களா, ஒரு நாள் ரொம்ப பசி வாட்டத்துல இந்த நாயனார் வந்து தன்னுடைய தொண்டிற்கான பொருட்களை எடுத்து செல்ற வழியில பசி மயக்கத்துல கீழே விழ செய்துட்டாருங்களாம். கீழே விழுந்தோடனே என்ன ஆகும், எல்லாம் சிதறிடும் இல்லையா, தான் எடுத்துட்டு போன பொருள் எல்லாம் சிதறிச்சுங்களாம். இவரும் இவருடைய மனைவியும் ரொம்ப கவலைப்பட்டாங்களாம். மனைவி எவ்வளவு சமாதானப்படுத்தியும் இவர் சமாதானமே ஆகலை. தன்னுடைய தொண்டில் ஏதோ குறைவு வந்துருச்சு, அதனாலதான் சிவபெருமான் தன்னுடைய தொண்டினை ஏற்க மறுத்துட்டார்னு ரொம்ப வருத்தப்பட்டு பக்கத்துல இருந்த ஒரு அரிவாளை எடுத்து தன்னுடைய தலையை கொய்யவே முற்பட்டாருங்களாம். இப்படி தலையை கொய்ய முற்பட்ட இவரை நம்ம சிவபெருமான் சும்மா விடுவாருங்களா? ஒரு கை மட்டும், சிவபெருமானுடைய கரம் மட்டும் நிலத்திலிருந்து வந்து இந்த தலை கொய்ய எய்திய அந்த கையை தடுத்து, நான் உன்னை சோதிக்கவே இவ்வாறு செய்தேன்னு சொல்லி அவரை ஆட்கொண்டுட்டு பூலோகத்துல வாழ்ற வரைக்கும் நீயும் உன்னுடைய மனைவியும் சந்தோஷமாக இல்லற வாழ்க்கை நடத்திட்டு உன்னுடைய கடைசி காலத்தில் சிவலோகம் வந்து சேர்வாயாக அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவருக்கு காட்சி அளித்து கிளம்பிட்டாருங்களாம். பாத்தீங்களா, எவ்வளவு ஒரு உண்மையான பக்தி இருந்தா சிவனுடைய கரம் வந்து அவருடைய தலையை கொய்யறதுக்கு முற்பட்ட அந்த பக்தரை காப்பாற்றும். இப்படி தாங்க நம்ம உண்மையான பக்தி காட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், போதும். சிவபெருமான் தன்னுடைய மொத்த உருவத்தையும் நமக்குள்ள இறக்கிட்டு நம்மளை ரொம்ப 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 ஆனந்தமாக வச்சுப்பாரு. இந்த 63 நாயன்மார்களுடைய சிறப்பான பதிவுகளை எக்ஸ்க்ளூசிவ்லி ஆருத்ரா பிளிஸ்ல கேட்டு மகிழுங்க. நம்ம ஆருத்ரா பிளிஸ் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனுக்கு மறக்காம பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வரலாற்று கதைகள் உங்களை வந்து சேரும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.